எனதருமை நண்பர்களே, இன்றைக்கி நாம் எங்கே போக போகிறோம்னா தூத்துக்குடி மாவட்டம் குரங்கணியில் நடைபெறும் திருவிழா, அதாவது அங்கே பிரசித்தி பெற்றுள்ள முத்துமாலையம்மன் கோவில் திருவிழாவிற்குத்தான் செல்கிறோம். அங்கே நம்ம போகும்போது இரவு பத்து மணி இருக்கும். ஏரலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரே டிராபிக் ஜாம் தான். அங்கே போனோம்னா கோயில் வாசல்கிட்ட ரெண்டு பக்கமும் ஒரே கடைகள் தான். பாருங்கள், மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து சாமி தரிசனத்தையும் இந்த பொருட்களை வாங்கி செல்வதிலும் ஆர்வம் காட்டிக்கிட்டே இருந்தாங்க. இன்னமும் மாறாமல் இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்து கோவில் திருவிழாக்கள் தான். அந்த காலத்தில் எப்படி நடந்ததோ அதே மாதிரி மாறாமல் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பொருட்காட்சி மாதிரி அங்கே என்னென்ன இருக்குமோ அது போல் மிகப்பெரிய ராட்டினங்கள், குழந்தைகள் விளையாடுறதுக்குரிய ராட்டினங்கள், கார் அமைப்பு போன்ற ராட்டினங்கள் எல்லாம் ஏகப்பட்டது இருந்தது. அதில் எல்லாம் சந்தோஷமாக சின்னவங்க இல்லை பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஆர்வமாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா இரவு, அதாவது இரவு சுமார் மூணு மணி அளவில் பெருமாள் சப்பரம் ஊர் ஊர் முழுக்க சுற்றி வரும். சுமார் நாலு மணி அளவில் இங்கு வண்ண வான வேடிக்கை நடைபெறும். அதாவது இந்த சுற்று வட்டாரத்திலேயே நிறைய வெடி இங்கே போடுவாங்கன்னு பேசிக்கிட்டாங்க. பக்தர்கள் ஒரு பக்கம் கியூவில் நீண்ட கியூவில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சாமி தரிசனத்துக்காக தேங்காய் பழம் எல்லாம் வாங்கிக்கிட்டு நீண்ட கியூவில் நின்னாங்க. அதையும் பார்க்க முடிந்தது. அடுத்தது குழந்தைகள் சுற்றி விளையாட ராட்டினங்கள் எல்லாம் ஒரே கொண்டாட்டம் தான். எல்லோரும் நல்லா ஜாலியாக இருந்தாங்க.
ஏரலுக்கு அருகே தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ளது இந்த முத்துமாலையம்மன் கோவில். இக்கோவிலானது இராமாயணத்துடன் தொடர்புடையது. அதாவது சீதாதேவியை ராவணன் கடத்தி சென்றபோது அந்த சீதாதேவி தான் கழுத்தில் கிடந்த முத்து மாலையை தூக்கி வீசிய போது அது விழுந்த இடம்தான் இது. அதன் பிறகுதான் இங்கே முத்துமாலையம்மன் கோவில் பிற்காலத்தில் உருவாகியுள்ளது. அது மட்டுமல்ல, இங்கிருந்துதான் வானரப்படைகளை ராமன் வழிநடத்தி சென்றதாக கூறப்படுகிறது. அதனால்தான் இந்த ஊருக்கு குரங்கணி என்ற பெயர் வந்தது என்று கூறுகிறது இக்கோவில் தல வரலாறு. இதுதான் முத்துமாலையம்மன் கோவில் அமைந்துள்ள தாமிரபரணி ஆற்றின் கரையோரம். இங்கேயும் பக்தர்கள் திரளாக வந்து இரவு பொழுதை இங்கே தங்கி கழித்தார்கள்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மரத்தால் ஆன கைகள் போலவும் கால்கள் போலவும் மரத்தால் செய்து வைத்திருக்கிறார்கள். கால்வலி, கைவலி போன்ற கை கால்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த அம்மனை வேண்டிக்கிட்டு இந்த மரத்தால் செய்யப்பட்ட கை கால்களை வாங்கி நேர்த்தி கடனாக கோயிலில் உண்டு போடுவதற்கு ஒரு இடம் வைத்திருக்கிறார்கள். அங்கே கொண்டு வைத்தால் நமது நோய் நொடிகளெல்லாம் நீங்கி நலம் பிறக்கும் என்பது ஐதீகம். அடுத்ததாக கோயிலின் ஒரு ஓரத்திலே பாட்டு கச்சேரி, அது ஒரு பக்கம் களை கட்டி இருந்தது. அடுத்ததாக இங்கே கோவிலை சுற்றி உள் பிரகாரம், முதல் சுற்று பிரகாரம் வழியாக நாம் சுற்றி வர முடிந்தது. அங்கேயும் வண்ண விளக்குகள், தோரணங்கள் தான். அந்த கோவிலை கோவிலுக்கு உள்ளே செல்வதற்கு தேங்காய் பழம் உடைப்பதற்காக பக்தர்கள் நீண்ட கியூவில் நின்று கொண்டிருந்தார்கள். நாம் உள் பிரகாரத்திலேயே சுற்றி வந்தோம். அங்கே நீண்ட வரிசையில் காத்து நின்று அம்மனை தரிசிக்க பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருந்தார்கள். அடுத்ததாக இன்று இரவு புறப்பட இருக்கும் பெருமாள் சப்பரத்தை பார்ப்பதற்காக வந்தோம். அங்கே கோவிலுக்கு முன்புறமாக ஒரு உள்ள மண்டபத்திலே அந்த அலங்காரங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. சப்பரத்திற்கு தேவையான மலர்கள் மிக அழகாக மாலையாக தொடுக்கப்பட்டு அருமையாக அலங்காரம் நடைபெற்று கொண்டிருந்தது. அதையும் நாம் பார்த்துவிட்டு சாமியை தரிசனம் செய்து கொண்டு வெளியில் வந்தோம். இங்கே என்ன சிறப்பு என்றால், எல்லா கோவிலிலும் உள்ளது போல் அம்மன் சப்பரம் இங்கே வீதி உலா வரவில்லை. அம்மனுக்கு பதிலாக பெருமாள் சப்பரம் கிளம்புவது இங்கே வித்தியாசமாக இருந்தது. அந்த சப்பரமானது கிளம்பும் பொழுதுதான் அந்த வானத்தையே வண்ணமயமாக்கும் வான வேடிக்கை நிகழ்ச்சி கண்கொள்ளா காட்சியாக நடைபெற்று கொண்டிருந்தது. அங்கேயும் ஆற்றங்கரையிலே மக்கள் திரளாக கூடி நின்று இவற்றை ரசித்தபடி இருந்தனர். இனி இன்னொரு கோவிலிலே இன்னொரு திருவிழாவிலே நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.